ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாரையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களை பார்க்கறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதங்கள், என்னோட நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து அற்புதமாக ஒரு பெயர்ச்சி அடைய போகிறார். என்ன அப்படின்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மீனராசியில் சஞ்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மீனராசியில் அவர் உச்சமடைகிறார். ஏன்னா கன்னி ராசியில் நீச்சம். கன்னி ராசியில் நீச்சம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக சமசப்தமம் அப்படிங்கும்போது மீனம். இந்த மீனத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறதோடு இல்லாமல் நிறைய ராசிகளுக்கு மாளவிய யோகத்தை கொடுக்குறார். அது பெரிய விஷயம். இந்த தடவை இந்த இருபத்தி நாலு நாளும் மேக்சிமம் நிறையா ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்க போகிறது. சரி, உச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது இந்த உச்சம் வேலை செய்யுமா, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா, அந்த மீன ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார், அப்புறம் சூரிய பகவான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். ஏன்னா அந்த உச்சம் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யாது. சூரிய பகவான் பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த மீன ராசியில் இருக்கார். அதனாலேயே பார்த்திங்கனாலே ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஒரு சந்தோஷம் நிறைய இருக்கும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையும். மற்றபடி நாட்டில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுபிக்ஷம் இருக்கும். ஒரு பரபரப்பான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும். இந்த தங்கம் அப்படிங்கும்போது இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் விலை உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விலை உயரும், கொஞ்சம் குறையும், அப்புறம் மறுபடியும் ஏறும். இந்த மாதிரி தான் இருக்கும் சுச்சுவேஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் உச்சம் அப்படின்னாலும் ராகு கூட இருக்கிறதுனால அந்த உச்சம் வந்து தடுக்கப்படும். மற்றபடி மாளவிய யோகம் எல்லாருக்குமே இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. சரி, இப்போ இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வரப்போகிறது, ஏகப்பட்ட வீடியோஸ். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்குண்டான ஒரு பயனை நீங்கள் அடையணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை mithuna rasi நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி ஏப்ரல் வரைக்கும் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அதே சமயம் பஞ்சமாதிபதி அதே சமயம் விரையாதிபதி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் கணக்கே பண்ண மாட்டீங்க, கொஞ்சம் கூட கால்குலேஷனே கிடையாது. சந்தோஷம் வேணும் ஏதாவது ஒரு ரூபத்தில். ஒரு சினிமாவுக்கு போகிறீங்க அப்படின்னா கூட இந்த சினிமாவுக்கு போகிறதுனால ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும் அப்படின்னா கவலையே பட மாட்டீங்க. ரெண்டாயிரம் என்ன மூவாயிரம் ஆனாலும் பரவாயில்ல, பட் இந்த சினிமா பார்த்தாகணும். ஏன்னா உங்களோட நோக்கம் அந்த சந்தோஷத்தை சந்தோஷமாக அனுபவிக்கணும். செலவு பரவாயில்லை, அதை பற்றி கவலை இல்லை, நம்ம எவ்வளோலாம் சம்பாதிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. அதுவும் நீங்கள் வந்து குழந்தைகளுக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் அப்படின்னாலே போதும், அந்த குழந்தைகளுக்கு அது மொ மொதல் குழந்தையாலும் சரி, ரெண்டாவது குழந்தையாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நிறைய எந்த குழந்தைகளுக்காகவும் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு அஞ்சவே மாட்டீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்களோட பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல இருந்தார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போதே தந்தையார் தந்தையார் மூலமாக சில உதவிகள்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்குங்க, சில நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி இந்த தந்தை வழி உறவினர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருந்திருக்காங்க. நிறைய நன்மைகள் ஓரளவுக்கு பரவாயில்லை. அதாவது ஏதாவது ஒன்று அப்படிங்கிறத விட ஓரளவுக்கு பர பெட்டர் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக போயிட்டு இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்தை விட்டு விலகி பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஜீவனஸ்தானத்தில் வந்து மாளவிய யோகத்தை அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பரபரப்பான சூழல் இருக்கும். அலுவலகத்தில் பாவம் நீங்கள் மூச்சு விடக்கூட நேரம் இருக்காது, நிறைய வேலை பளு. என்ன ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஃபைல் முடித்து கொடுத்துருவீங்க. அப்பாடா முடிச்சாச்சுப்பா அப்படின்னு முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு ரெண்டு ஃபைல் வந்து உட்காரும். என்ன சரி இதெல்லாம் முடித்து கொடுத்துருவோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சார் கொஞ்சம் இதை முடித்து கொடுத்துட்டு போங்களேன், கொஞ்சம் இதை பண்ணி கொடுத்துட்டு போங்களேன், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நீங்களும் உங்களோட ராசிநாதன் புதன், அதனால் அறிவு சம்பந்தப்பட்டது அதெல்லாம் நீங்கள் வந்து என்றைக்குமே வேஸ்ட் பண்ண மாட்டீங்க, விடவும் மாட்டீங்க, ஒத்தி வைக்கவும் மாட்டீங்க. அன்னன்னைக்கு வேலையை விட அடுத்த நாள் வேலையும் சேர்த்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டுங்கிறதுனால அந்த வேலையெல்லாம் நீங்கள் சிறப்பாக செய்கிறதுனால உத்தியோகத்தில் உங்களுக்கு அந்த இன்சென்டிவ், அந்த வரவேண்டிய சலுகைகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிடைக்கக்கூடிய சலுகைகள், கிடைக்க வேண்டிய சலுகைகள் அதெல்லாம் கிடைக்கும். அதேமாரி இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு மந்த நிலைன்னு சொல்ல முடியாது, அது சரி ஒரு உயர்வான நிலை அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு ரெண்டும் கட்டம் இப்படியும் இருக்குது அப்படியும் இருக்குது. ஒரு நாள் பார்த்திங்கன்னா வியாபாரம் சூப்பர், என்ன ஒரு நாள் பார்த்திங்கன்னா வியாபாரம் டல்லு, இப்படி தான் மாற்றி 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 போயிட்டு இருந்து அந்த வகையில் இப்போ நீங்கள் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால சில நன்மைகளை நீங்கள் ஓரளவுக்கு எதிர்பார்க்கலாம். இப்போ பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் வந்து ஏற்கனவே இருந்த ராகு பகவானோட சேர்றதுனால உங்களுக்கு இப்போ யோசனைகள்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது வேலைகள்லாம், அதான் சொன்னேன்னு, வேலைகள் பிரம்மாண்டமாக இருக்கும், நிறைய இருக்கும். என்ன அதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா மீட் அவுட் பண்ணிட்டு வருவீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தையும் ஒரு பெருசாக பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு திங்கிங்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் அற்புதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். படிக்கிற குழந்தைகள் அப்படிங்கும்போது நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னாலும் கொஞ்சம் கடுமையாக பாடுபடுற மாதிரி தான் வரும். அதாவது படிக்கணும், நிறைய கூர்ந்து படிக்கணுங்க. சில நேரங்களில் மனசில் ஒரு சஞ்சலம் இருக்கும், ஒரு விரக்தி இருக்கும், ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு மாதிரி டல்னஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நல்லா கூர்ந்து படிக்கணும். படித்தா நான் கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் வாங்கலாங்க. அடுத்தபடியாக குடும்பத்தில் ஓரளவுக்கு பரபரப்பான சூழல் இருக்கும். கவனமாக பேசுகிற வார்த்தையில் இருந்தாலே போதும். மற்றபடி குடும்பம் ஓரளவுக்கு சுபிக்ஷமாக இருக்கும். ஏன்னா மாலவிய யோகம் இருக்கிறதுனால அது கொஞ்சம் உங்களுக்கு கை கொடுக்கும். மற்றபடி உச்சமடைந்த சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. மற்றபடி இந்த உத்தியோகத்தில் ஒரு திருப்பங்களை கொண்டு உங்களுக்கு கொடுக்கலாம். என்ன சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் தான் நல்லபடியாக யோசித்து முடிவெடுக்கணும். ஏன்னா ஏன்னா இருக்கிற கஷ்டத்தை விட்டுட்டு பறக்கிற கஷ்டத்தில் போய் மாட்டிக்கிட்டானா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடாது, சரியா? அதனால் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லதுங்க எந்த ஒரு விஷயத்திலும். மற்றபடி உறவினர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க, தந்தையார்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதாவது தந்தையார், தந்தை வழி உறவினர்கள், தாயார், இந்த வகையில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. மற்றபடி இந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் வரணும் அப்படின்னாக்க நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவக்கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக போங்க. நவக்கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை வழிபாடு பண்ண பண்ண இந்த சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் வந்து மாளவிய யோகத்தை பெற்று ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.